கமர்ஷியல் பிரேக்கை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் இது சம்பந்தமாக பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கின்ற வேளையில் குறிப்பா எல்லாருக்குமே தெரியும் இன்று ஆடிப்பிறப்பு அப்படின்னு சொல்லி, அதற்காகவே வந்து நாங்கள் ஸ்பெஷலா இந்த நிகழ்ச்சியை செய்கிறோம் என்று சொல்ல. ஏன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு வாரமும் நாங்கள் செய்வது வழமை. ஆனால் ஆடிப்பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்க அது கட்டாயம் நாங்கள் பேசக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி பார்க்க அது எங்களுடைய முன்னோர்களை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கும், எங்களுடைய பாடசாலை பருவங்களை ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். அவ்வாறு ஒவ்வொரு நினைவுகளையும் வந்து மீட்டி பார்க்கிற மாதிரி இன்றைய தினம் வந்து நமக்கு இருக்கிறது. குறிப்பா எல்லாருக்குமே நவாலியூர் சோமசுந்தர புலவரை பற்றி தெரியும். அவர்தான் ஆரம்பத்தில் ஒரு பாடலை பாடியிருந்தார். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுவல் நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே அப்படின்னு சொல்லி. இந்த பாடலை வந்து நாங்கள் எங்கு கற்றுக்கொண்டோம், எங்கு அதிகமாக பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்க பாடசாலைகளை வந்து நினைவு கூர்ற மாதிரி இருக்கு. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது பாடசாலைகள்ல வந்து எல்லாமே வந்து நமக்கு ஒரு தை மாதம் பிறந்து விட்டதுன்னு சொன்னால் டிசம்பர் வரைக்குமே வந்து ஏதாவது ஒரு தினங்கள் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த தினங்களை வந்து நினைவு கூர்ந்து நமக்கு அந்த தினங்கள் வந்து எதற்காக கொண்டாடப்படுகிறது, எதற்காக இது உருவாக்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு அந்த அடிப்படை விஷயத்திலிருந்து ஒவ்வொன்றையும் நமக்கு கற்றுத்தந்தது எங்களுடைய ஆசான் என்றுதான் சொல்ல முடியும். எனவே வந்து இந்த ஆசான்கள் நமக்கு கற்றுத்தந்து நமக்கென்று தந்து போன விஷயங்களை வந்து ஒவ்வொரு இந்த பண்டிகைகளுக்கும் வந்து நாங்கள் நினைவு கூறுகின்ற மாதிரி இருக்கும். குறிப்பா வந்து இந்த சிறுவர்கள், நாங்கள் கூட சிறுவர்களாக இருந்துதான் இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கின்றோம். பாடசாலை காலங்களில் ஆடிப்பிறப்பு, நாளைக்கு ஆடிப்பிறப்பு இல்லைன்னு சொன்னா நாங்கள் ஆறாம் மாதமே ஆடிப்பிறப்பு வரப்போகுதுன்னு சொல்லி கதைக்கும் போது எல்லாருடைய நாவுகளையும் வந்து முணுமுணுக்க கூடிய ஒரு பாடல் தான் இந்த ஆடிப்பிறப்பு பாடல். அது மாத்திரம் இல்லாமல் இந்த எங்களுடைய முன்னோர்கள், அதாவது எங்களுடைய ஐயாவாக இருக்கலாம், எங்களுடைய அம்மம்மாவாக இருக்கலாம், பாட்டன் பாட்டி பூட்டி அப்படின்னு சொல்லி எங்களுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருவரையும் சொல்லிக் கொண்டு போகும்போது அந்த ஒரு பெயர் என்பது வந்து இல்லாமல் போய்விடும். இவங்க எந்த வழியால சொந்தம், இவ யார் அப்படின்னு சொல்லி நம்மாட அம்மா அம்மாட அம்மா அப்படின்னு சொல்லி பார்க்க ஒரு கட்டத்துல வந்து அந்த சொந்தம் இல்ல அப்படின்ற ஒரு ரீதி கூட நமக்கு ஏற்படலாம். எனவே வந்து எங்களுடைய முன்னோர்களுக்கு வந்து மிக மிக ஸ்பெஷலாக அமையக்கூடியது இந்த ஆடிப்பிறப்பு. சைவ மக்களால் இந்து மக்களால் வந்து அதிகமாக இதை வந்து இன்றைய நாளில் கொண்டாடி கொண்டிருப்பார்கள். எல்லாருக்குமே தெரியும், கூழும் இந்த கொழுக்கட்டை இந்த இரண்டும் தான் இன்றைய நாள்ல வந்து பெரிய ஒரு ஸ்பெஷலா இருக்கும். அது மாத்திரமில்லாமல் இதை வந்து எங்களுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் இந்த கூழை வந்து எவ்வாறு காய்ச்சுவது, இந்த கொழுக்கட்டையை வந்து எவ்வாறு அவிப்பது என்பதை வந்து அவர்கள் சரியான முறையில் பின்பற்றியதன் காரணமாகவே வந்து பனங்கட்டியாக இருக்கலாம், அரிசி மாவாக இருக்கலாம், பயறாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் சேர்த்து ஒரு சத்துணவை வந்து எவ்வாறு மேற்கொள்ள முடியுமோ அதை போலவே வந்து இந்த ஆடிக்கூழை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு தன்மையை வந்து எங்களுடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள் என்று சொல்ல முடியும். அவர்கள் கற்றுத்தந்ததன் காரணமாகவே வந்து இந்த ஆடி பிறப்பு அன்று எங்களுடைய முன்னோர்களுக்காக நாங்கள் இதையெல்லாம் படைக்கின்றோம். ஒவ்வொரு வீடுகள்லையும் வந்து போய் பார்த்தீர்களாக இருந்தால் என்று தெரியும், அதிகமானவர்கள் வந்து பொழுது சாய்கின்ற நேரத்தில் வந்து இன்று ஆடிக்கூழ் ஆஹ் க கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விடயத்தை வந்து செய்து, இது எங்களுடைய பாட்டிக்கு, இது எங்களுடைய பாட்டனுக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பாத்திரங்கள்ல வந்து எடுத்து ஒவ்வொரு ஓரமா வந்து அந்த பொழுது சாய்கிற நேரத்தில் ஆறு மணிக்கு பிற்பாடுதான் இது அதிகமானவர்கள் செய்வதை நான் கண்டு கொண்டிருக்கிறேன். மற்றது எவ்வாறு என்று சொல்லி எனக்கு தெரியவில்லை. இவ்வாறு இருக்கையாக அப்படியானவங்களுக்கு வந்து வைப்பார்கள். ஏனென்று சொன்னால் அது ஒரு ஐதீகம், அது ஒரு ஐதீகத்தோடு நமக்கு ஒரு பிடித்த விஷயம். ஏனென்று சொன்னால் நாங்கள் இவ்வாறு இதை ஆடிப்பிறப்புக்கு செய்யும் போது எங்களுடைய முன்னோர்களே வந்து அதை உண்டு விட்டு செல்வார்கள் என்பது வந்து ஒரு ஐதீகமாக இன்று வரைக்கும் கடைபிடித்துக் கொண்டு இருக்கின்றோம். குறிப்பா நவீனங்கள் எவ்வளவு தூரம் வளர்ந்தாலும் அதை தாண்டி எங்களுடைய முன்னோர்கள் விதைத்த ஓர் சில விடயத்தை வந்து இந்த நவீனங்களால் வந்து மாற்ற முடியாது என்பதற்கு இந்த தைப்பொங்கல், சித்திரை வருட பிறப்பு, ஆடி பிறப்பு, தீபாவளி, கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பண்டிகைகள் இருக்குது. பாருங்கள், நவீனங்களால் வந்து இந்த பண்டிகைகளை வந்து மாற்ற முடியுமா? தை மாதம் இது தைப்பொங்கல் இல்லை, இது வேறொரு பொங்கல் என்று யாராலும் கூற முடியுமா? இல்லை. ஏனென்று சொன்னால் எங்களுடைய பாரம்பரியத்தை எங்களுடைய முன்னோர்கள் விதைத்து சென்றார்கள் என்று சொன்னால் அது நம்மோடு இன்று வரைக்கும் பயணிக்கிறது, இன்று வரைக்கும் பயணிக்கிறது என்றுதான் சொல்லலாம். வரலாறுகள் என்பது வந்து மிக அபூர்வமானவை. அதில் பாரம்பரியம் என்பது மிக மிக அபூர்வமானது. நாங்கள் கற்றதும் கற்றுக்கொள்ளாததுமாக பல விடயங்கள் இருக்கிறது. எனவே வந்து எங்களுடைய முன்னோர்கள் தந்துவிட்டு சென்ற அந்த பொக்கிஷங்களை சரியான முறையில் அடுத்த சந்ததிக்கு எடுத்து செல்வது எங்களுடைய கரங்களில் தான் இருக்கிறது. எனவே வந்து இந்த ஆடிப்பிறப்பை வந்து சந்தோஷமாக கொண்டாடுங்கள். இன்றைய நாளில் உங்களுடைய உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூர்ந்து சந்தோஷமாக உங்களுடைய குடும்பத்தோடு அவர்கள் வந்து உண்டு மகிழ்வார்கள் என்ற ஒரு எண்ணத்தில், ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் அவற்றையெல்லாம் செய்வீர்களாக இருந்தால் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய சந்ததி சந்ததியாக கிடைக்கக்கூடும். எனவே இந்த ஆடிப்பிறப்பை வந்து நீங்கள் சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நாங்களும் நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக் கொள்கின்றோம், இல்லையா கனிஷ்டா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் ஆடிப்பிறப்பு, நாங்கள் பாடசாலை காலங்களில் இந்த ஆடிப்பிறப்பு வந்தாலே மிகவும் அந்த அழகான பாடல்களை பாடுவது எங்களுடைய இயல்பாக கூட இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, இவ்வாறாக வந்து நாங்கள் அனைவருமே சிறுவயதிலிருந்து பாடியிருப்போம்.
ம்.
நீங்களுமே என்ன செய்வோம் என்று சொன்னால் பாடசாலை காலம் வருகின்றது என்று சொன்னால், அதாவது நாளைய தினம் ஆடிப்பிறப்பு என்று சொன்னால் இன்றே நாங்கள் அந்த பாடலை பாட ஆரம்பித்து விடுவோம். இவ்வாறாகத்தான் எங்களுடைய நாட்கள் சந்தோஷமாக கழிந்து வந்தன. ஆனால் இன்று இந்த பாடல்கள் பாடப்படுகின்றதா, சிறுவர்கள் இதனை கொண்டாடுகிறார்களா என்று கேட்கின்ற போது சில சமயங்களில் சந்தேகப்படக்கூடிய வகையில் தான் இருக்கின்றது. என்று சொன்னால் அவ்வளவுக்கு இன்றைய காலத்தில் இந்த ஒவ்வொரு பண்டிகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு வீதமானது குறைந்து கொண்டுதான் வருகின்றது என்று சொல்லி சொல்லலாம். இந்த ஆடி பிறப்பு என்று சொன்னால் என்னென்று சொல்லி பார்க்கின்ற போது ஆடி மாதத்தினுடைய முதலாம் நாள் கொண்டாடப்படுகின்ற இது, அதாவது தமிழ் நாளில் ஆடி மாதத்தில் முதலாம் திகதி கொண்டாடப்படுகின்ற இந்த காலப்பகுதியானது தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரையிலான, அதாவது அந்த குறிப்பிட்ட முதல் ஆறு மாதமும் உத்தராயண காலம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்றது. இது தேவர்களுக்கு பகல் பொழுதாக இருக்கின்றது. அதே போல அடுத்த ஆறு மாத கால பகுதியை நாங்கள் பார்க்கின்ற போது தட்சிணாயன காலம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அது தேவர்களுக்கு இரவு பகுதியாக இருக்கின்றது. ஒரு வருடத்தில் இரண்டு பிரதான பகுதிகளாக பிரித்து அதனை முதல் ஆறு மாதமும் உத்தராயண காலம், அடுத்த ஆறு ஆறு மாதமும் தட்சிணாயன காலம் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த தேவர்களுடைய இரவு பொழுது பகல் பொழுது ஆகியவற்றை பிரித்தறியக்கூடிய வகையிலும் இந்த ஒரு நாள் இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடிகின்றது. இன்றைய காலங்களில் நாங்கள் யார் யாரெல்லாம் இந்த ஆடி பிறப்புக்கு ஒரு விடுமுறை எடுத்து அதற்காக நாங்கள் நேரம் எடுத்து அதற்காக எல்லோருமே சேர்ந்து உறவினர்கள் சந்தோஷமாக இருக்கின்றோம் என்று சொல்லி யோசிக்கின்ற போது நாங்களே சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உறவுகள் இருந்து அந்த பண்டிகைகளை கொண்டாடுகின்ற போது எங்களுக்கு இனம் தெரியாத ஒரு சந்தோஷம் எங்களுக்குள் உருவாகும். ஒரு கூழ் கூழோ அல்லது ஏதோ ஒரு பலகாரங்களோ அல்லது ஏதாவது ஒன்றை எடுத்து எங்களுடைய உறவினர்கள் அனைவரும் சேர்ந்திருந்து எங்களுடைய கதைகளை பேசி உண்ணுகின்ற போது அதில் வருகின்ற சந்தோஷமே ஒரு தனித்துவம் மிக்கதாக இருக்கும். ஆனால் இன்று எல்லோருமே வந்து தனித்தனியாக எங்களுடைய வேலைகள், எங்களுடைய குடும்ப பொறுப்புகள் இவ்வாறாக தனித்தனியாக எங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற முற்படுகின்றோம். இதனால் வந்து இந்த ஆடிக்கூழ் எல்லாம் வீட்டில் காய்ச்சுவார்களா, அதாவது வீட்டில் இதனை எல்லாம் செய்து மற்றவர்களுக்கு கொடுப்பார்களா என்று பார்க்கின்ற போது ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் எடுத்து அந்த கிடைக்கின்ற நேரத்தில் தான் அதனை அந்த ஆடிக்கூழை காய்ச்சி குடிப்பார்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று இதற்காக நேரம் ஒதுக்குவதெல்லாம் குறைந்து கொண்டு போகின்றது என்று என்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. சிறு பிள்ளைகளுக்கு இந்த ஆடிப்பிறப்பு என்று சொன்னாலே மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு விடயமாக இருக்கும். அந்த கொழுக்கட்டை, ஆடிக்கூழ் இவையெல்லாம் வந்து அந்த நாட்களில் சமைத்து கொடுக்கின்ற போது எங்களுடைய பாரம்பரியங்களையும் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதாக இருக்கின்றது. இது பல காலங்களாக ஒவ்வொரு வருடமும் எங்களுடைய பரம்பரை பரம்பரையாக அல்லது எங்களுடைய சந்ததியினரால் கடத்தப்பட்டு வந்த ஒரு பண்பாடு மிக்க ஒரு விழாவாகவே இதனை நாங்கள் சொல்ல முடிகின்றது. ஆடிப்பிறப்பு, அதாவது ஆடி முதலாம் தேதி வந்துவிட்டது என்று சொன்னாலே எல்லோரும் குதூகலமாக இன்றைய நாள் ஒரு சிறுவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆடிக்கூழ் குடிப்பதன்பதை தாண்டி பாடசாலையும் விடுமுறையாக இருக்கும், நாங்கள் வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம் என்று சொல்லி அவர்களுடைய எண்ணப்பாங்கும் அவ்வாறாக இருக்கும். அவ்வாறு அந்த நாட்களில் அந்த வெப்ப காலம் குறைந்து குளிர்காலம் ஆரம்பிக்கின்ற அந்த எல்லாவற்றுக்கும் நடுப்பகுதியான ஒரு காலப்பகுதி இந்த ஆனி மாதம் முதலாம், அதாவது ஆடி மாதம் முதலாம் தேதி இருக்கின்றது. அந்த நாளில் எல்லோருமே வந்து ஆடிக்கூழ் குடிப்பது வந்து எங்களுடைய உடலுக்கும் நல்லவற்றை, அதாவது உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இது நாங்கள் சாதாரணமாக சிறிய விடயமாக எடுத்துக்கொண்டால் கூட எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில், எங்களுடைய உடலில் இருக்கின்ற தேவையற்ற விடயங்கள், இந்த வெப்ப காலத்தில் இருக்கின்ற தேவையற்ற விடயங்கள் எல்லாம் எங்களுடைய உடலை விட்டு நீங்கி விடுகின்றன என்று சொல்லி பெரியோர்கள் சொல்வதை நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஆடிப்பிறப்பு என்று சொல்வதை நாங்கள் ஒரு சாதாரணமான விடயமாக இருக்கலாம், ஆனால் அதில் பல நல்ல விடயங்கள் இருப்பது என்பதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பண்டிகைகள் என்று சொன்னாலே பிடிக்காதவர்களை யாரும் இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த அந்த நாட்கள் எங்களுடைய உறவுகளுக்கான நாட்கள், நாங்கள் சந்தோஷமாக இருக்கின்ற நாட்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கோபம் இருந்தாலும் சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது அதிகமாக கோபத்தில் இருப்பார்கள். ஏதாவது வன்முறை சம சம்பவத்தின் காரணமாக அல்லது தனிப்பட்ட பிரச்சனைகளின் காரணமாக அந்த ஒரு கோபத்தன்மை அவர்களிடம் இருக்கும். ஆனால் இந்த பண்டிகை காலங்களில் அல்லது ஏதாவது ஒரு விசேஷ காலங்களில் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கோபங்களை மறந்து உறவுகள் சேருகின்ற நிலையும் இந்த பண்டிகை காலங்களில் நிகழ்கின்ற ஒரு செயலாக இருக்கின்றது. இவ்வாறு பல உறவுகளை சேர்த்து வைக்கக்கூடிய நல்ல பண்டிகைகளை நாங்கள் கொண்டாடுகின்ற போது எங்களுடைய உறவுகள் சேருகின்றது. அதாவது அது மாத்திரமல்லாமல் நாங்களும் சந்தோஷமாக ஒரு நாளாவது, வருடத்தில் ஒரு நாளாவது உறவுகள் மத்தியில் சந்தோஷமாக இருக்கின்ற நிலை இருக்கின்றது. நாங்கள் இந்த பண்டிகைகள் மூலம் பல விடயங்களை வளர்த்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பகிர்ந்துண்ணல் பகிர்ந்துண்ணல் எல்லாம் இன்றைய காலத்தில் குறைந்து கொண்டுதான் வருகின்றது. நாங்கள் எங்களுடைய உணவை உண்ணுகின்றோம், சமைக்கின்றோம், எங்களுடைய சகோதரர்களுக்கு கொடுக்கின்றோம் என்றுதான் நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றோமே தவிர நாங்கள் சமைத்து உறவுகள் மத்தியில் எல்லோருக்குமே கொடுத்து ஒரு இடத்தில் அமர்ந்து கதைத்து பேசி உண்ணுவது என்பது இன்றைய காலத்தில் அருகி கொண்டுதான் வருகிறது. இத்தகைய பண்டிகை காலங்களிலே நாங்கள் இவற்றை பின்பற்றுவதன் மூலம் எங்களுக்கு பகிர்ந்து உண்ணுகின்ற மனப்பாங்கு, மற்றவர்களை புரிந்து கொள்ளுகின்ற மனப்பாங்கு. ஏனென்று சொன்னால் எல்லோரும் ஓரிடத்தில் கூடியிருந்து கதைக்கின்ற போது ஒவ்வொருவரும் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுவார்கள், தங்களுடைய மன ஆதக்கங்களை வந்து வெளிப்படுத்துவார்கள். அப்பொழுது அவர்கள் எல்லோரையும் பற்றி ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை வந்து விடுகின்றது. உறவுகள் மத்தியில் புரிந்துணர்வு ஏற்படுத்துவதற்கும் இந்த பண்டிகைகள் மிக உதவுவதாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒவ்வொருவருடைய பெருமதியை உணர்ந்து கொள்வதற்கு, ஒரு உறவு இல்லாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் எவ்வளவு துன்பப்படுவோம், அந்த உறவு எங்கள் மத்தியில் எவ்வளவு நன்மைகளை எவ்வளவு விடயங்களை எங்களுக்காக செய்கின்றது போன்ற நல்ல பல விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்கும் இந்த பண்டிகைகள் இருக்கின்றது. இன்றைய நாளிலும் நீங்கள் அனைவருமே ஆடிப்பிறப்பை கொண்டாடி கொண்டிருப்பீர்கள். நீங்களுமே மகிழ்ச்சியாக இருந்து எங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். உங்கள் அனைவருக்கும் நாங்கள் கூறுகின்ற விடயம், பண்டிகைகளை சந்தோஷமாக கொண்டாடுங்கள், உறவுகளுடன் சேர்ந்து கொண்டாடுங்கள். அவ்வாறு நாங்கள் கொண்டாடுகின்ற போது வாழ்க்கையில் நாங்கள் அளவற்ற மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களுமே நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேர்களே.
ஈஸ்வரன் சுரேகா.